ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடயே உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. அது கூடயே 3 வத்தல் சேர்த்துக்கோங்க. 2 காஷ்மீர் வத்தல் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூடயே தக்காளியும் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா. இப்போ ஜஸ்ட்டு ஒன்று வதக்கி எடுத்துக்கிறலாம். வதக்கி எடுத்து அது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு துண்டு இஞ்சி, 2-3 பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, இப்போ அதையும் சேர்த்து கொஞ்சம் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு இப்போ அதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இதை ஆற விட்டு இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்து சேர்த்துக்கோங்க. சட்னி இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். சட்னி நல்லா நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். இப்போ கரண்டி வச்சுட்டு கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் வத்தல், கருவேப்பிலை சேர்த்து இப்போ நம்ம சட்னியில் ஊற்றிக்கிறலாம். அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்து இப்போ கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா கலர் மாறிடுச்சு. இதில் இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, வத்தல், கேப்சிகம் இதையும் இப்போ வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வதங்கிது. அது கூட கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் பூண்டு இஞ்சியும் சேர்த்து இப்போ அதையும் கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் சில்லு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதில் பாசிப்பருப்பு கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. அதில் காஷ்மீர் வத்தல், வரமிளகா சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. அதையும் அது கூட ஒரு துண்டு புளி சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்து நம்ம ஜஸ்ட்டு ஒன்று வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஆறவும் நம்ம இதை ஒரு மிக்சி சாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கோங்க, துருவின தேங்காய். இதை கொஞ்சம் நம்ம நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடயே வத்தல், கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய் துருவினதையும் சேர்த்துக்கோங்க. அது கூடயே கொஞ்சம் மல்லி இலை எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க.
இது கூட 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ சின்னதாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். அருமையான சட்னிங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் முள்ளங்கியும் கட் பண்ணதையும் சேர்த்து இப்போ வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்தாச்சு. அதிலே கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு கிண்டி விட்டுங்க. அது கூட சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, ஒரு துண்டு புளி, 3 வரமிளகா, அது கூட காஷ்மீர் மிளகா சேர்த்து இப்போ உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. இது கூட கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி வச்ச முள்ளங்கியும் சேர்த்து 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காயும் சேர்த்து கிண்டி விட்டுக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு மிக்சி சாரில் அரைச்சி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததும் உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் இப்போ 3 வத்தல், 2 மிளகாய், சின்ன வெங்காயம், ஒரு துண்டு புளி, 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் புதினா, மல்லி இலை சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. வதங்கிருச்சு. இப்போ இது கூட தக்காளி, உப்பு சேர்த்து இப்போ அதையும் கிண்டி விட்டுக்குங்க. இப்போ ஆறவும் இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூட கொஞ்சம் தேங்காய் சேர்த்து ஜஸ்ட்டு ஒன்று கலந்து விட்டுட்டு இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. மிக்சி சாறில் சேர்த்துட்டு நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, வத்தல் போட்டு தாளித்து இப்போ நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். அருமையான சட்னிங்க. இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கோங்க. மிக்சி சாறில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, புளி ஒரு துண்டு, 2 கருவேப்பிலை, இப்போ கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் மிளகா பொடி எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, கருகிராமல். இப்போ அதையும் சேர்த்து நம்ம மிக்சி சாறில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிக்கிடலாங்க. அரைச்சிட்டு இப்போ நம்ம இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. அருமையாக.